ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு, அதாவது சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கடாய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துட்டு பட்டை வந்து சேர்த்துக்கலாம். பட்டை சேர்த்துட்டு தேவையான அளவு மிளகு, காரத்துக்கு ஏற்றா போல் மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பார்த்தீங்கன்னா எண்ணெயிலே நல்லா வறுத்துக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து சீரகம், சோம்பு ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு அதையும் நல்லா பார்த்தீங்கன்னா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2 காஞ்ச மிளகா சேர்க்குறோம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். அதுக்கேற்றா போல் 2 காஞ்ச மிளகா சேர்க்குறோம். காரம் தேவைன்றவங்க அதுக்கேற்றா போல் காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா தீயை விடாமல் நல்லா ஸ்லோவிலே வச்சுட்டு நல்லா வந்து வறுங்க. வறுத்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அதையும் வந்து நல்லா வதக்குங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அரை தக்காளி வந்து நம்ம சேர்க்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்புக்கும் சிக்கன் கிரேவிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து எப்போவுமே கம்மியாக தான் சேர்க்கணும். வெங்காயம் வந்து அதிகமாக சேர்க்கலாம், ஆனால் தக்காளி வந்து கம்மியாக தான் சேர்க்கணும். அதனால் வந்து அரை தக்காளி வந்து கட் பண்ணி அதை நம்ம இன்றைக்கி சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அதையும் நல்லா பார்த்திங்கன்னா வதக்கணும். நல்லா வதக்கிட்டு நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்துடுச்சு. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சு அதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதை தான் நம்ம வந்து இன்றைக்கி மசாலாவாக வந்து சிக்கன் கிரேவிக்கு சேர்க்க போகிறோம். இப்போ இதை மாற்றிட்டு அதே கடாயில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அந்த எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு வெங்காயத்தை வந்து நல்லா பொடிசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த வெங்காயத்தை இது கூட வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கணும். அது ஒரு 2 நிமிஷம் நல்லா விட்டிங்கன்னா நல்லா பார்த்திங்கன்னா எண்ணெயில் நல்லா வதங்கிடும். அதுக்கப்புறம் நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி வந்து அரை தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி தான் நம்ம வந்து இந்த கிரேவிக்கு வந்து சேர்த்துருக்கோம். வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டு அந்த தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சில பேர் வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு சிக்கனுக்கு வந்து நம்ம வந்து அலசி எடுப்பாங்க. நம்ம வந்து மஞ்சத்தூள் மட்டும்தான் போட்டு அலசி எடுத்துருப்போம். அதுக்கேற்றா போல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா 1/2 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கோம் மஞ்சள் போட்டு. அதை வந்து இது கூட வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கிளறி விட்டு அப்படியே விட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து அப்படியே கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். அப்படியே வேக ஆரம்பிக்கும் அந்த எண்ணெயிலே. அந்த 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த டைமில் நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்க மசாலா வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கலாம். வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கலர் வந்து இந்த மசாலா கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டார்க் கலராக மாறும். நல்லா வந்து அந்த ரா ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லாயிருக்கும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா வந்து கலரி விட்டுனே இருங்க, அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கலரி விட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு மிளகாய்த்தூள் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம், மிளகு சேர்த்துருக்கோம். அதுக்கேற்றா போல் மிளகாய்த்தூள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து பெரட்டி நல்லா பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா பிரியிற மாதிரி இருக்குது. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் மிளகாய்த்தூள் காரம் தேவையான அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விடுங்க. அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து கிரேவியாக தான் நம்ம வைக்கிறோம், அதனால் தேவையான அளவு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விடுங்க. சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வேகணும், அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா அப்படியே வேக விடுங்க. ஆல்ரெடி நம்ம பார்த்திங்கன்னா எண்ணெயிலே நல்லா வதக்கியிருக்கோம், அதிலே வந்து பாதி வெந்துடும். இப்போ நல்லா குழம்பு வந்து ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா கறியும் வெந்துடும், குழம்பும் வந்து பார்த்திங்கன்னா சுண்டி வரும். அது வரும்போது பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய்லாம் நல்லா வந்து மேலே வந்து பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அந்த அப்படியே குழம்பு சுண்டி அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது. இந்த கிரேவி பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கிரேவி வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்கு, இடியாப்பத்துக்கு, சப்பாத்தி, பூரிக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். இப்போ நம்மளோட கிரேவி வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி ஆட் பண்ணி ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், ஆஃப் பண்ணியாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே பார்க்கும்போதே நாக்கு ஊறுது சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு. வாங்க மக்களே சாப்பிட்லாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள்.